பாபா இருக்கார் என் எதிர்க்க, ஆனால் அவர் அவர் எனக்கு தெரியல. எனக்கு சாய்பாபா மேலே நம்பிக்கை இல்லை, பகவான் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
எல்லாம் God's Grace நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். ஆனால் அந்த காடை பற்றி ஒரு படம் எடுக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது எவ்வளோ பெரிய விஷயம். So we are doing a film by the grace of God, on God, by God. அவர் எப்போவுமே ஏர்லி மார்னிங் அவருக்கு நாலே கால்களை எந்த மெடிடேட் பண்ணுற டைப் அவர். அவருக்கு ஒரு நாள் ஒரு சினிமா எடுன்னு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்தது. ஸோ உடனே பண்ணலாங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே வந்து யாரை வச்சு பண்ணலாம் யோசிச்சு என் பேர் வந்தது அவருக்கு.
பெரிய சத்ய சாய்பாபா ஃபோட்டோ இருக்குது. ஆனால் எனக்கு சாய்பாபா மேலே நம்பிக்கை இல்லை, பகவான் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. Sai Ram Sai Ram Sai Ram Sai Ram போட்டு அப்படியே ஸ்பீடு ஆகுது.
ஹை பிச்ல
தக்க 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 நானும் வாசிக்கிறேன், திங்க தக்க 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 திங்க தக்க தக்க தக்கன்னு வாசிக்கிறேன்.
டெம்போ.
அப்படியே வாசிட்டே இருக்கும்போது பார்த்தா அவர் ஃபோட்டோவில் இருந்து அப்படியே Thiru Neeru மழை மாதிரி கொட்டுது. நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஆரம்பித்த அந்த அந்த பாபாவின் நம்பிக்கை எனக்கு இப்போ நிறைவேற்றிருக்கு.
பாபாவோட பக்தமார் இது என் பாபா, என் பகவான், என் சுவாமி அப்படின்னு அதை ரசிப்பாங்க.
உண்மையா நான் பாபா டிவோட்டி. நான் வந்து very very staunch Baba devotee. எங்க வீட்ல எங்க அம்மாவும் நானும். எனக்கு தெரிய கூட தெரியாது. இப்ப நான் எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா அழுதுருவாங்க.
இப்பவே உங்க கண்ணில் தண்ணி வருதாம்மா? அதாதம்மா, அதான். அன்னை நீயே, தந்தை நீயே, ஆசான் நீயே, அகிலமும் நீயே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indiaglitz நேயர்களுக்கு வணக்கம். ஆங்கர் நந்தினி அரவிந்தன். இன்னைக்கு நான் ரெண்டு ஜாம்பவான் கூட இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு வந்து மெய் சிலிர்க்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் வந்து எனக்கெல்லாம் அமையுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எல்லாமே வந்து கடவுளின் கிருபை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திரும்பினா ஒரு அழகான Divine Film தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்குறோம், பேச போறோம். ஸோ வணக்கம் Deva சார், வணக்கம் சுரேஷ் கிருஷ்ணா சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க முதல்ல ரெண்டு பேருமே?
Very all God's grace.
Very very nice sir. After a long long time இந்த ஒரு காம்பினேஷனை நாங்கள் பார்க்குறோம். பாட்ஷா அண்ட் அண்ணாமலைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டஸ்ட் காம்போ. Because இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்ட் கிளாசிக்ல வந்து சேர்க்கக்கூடிய படங்கள். அண்ட் உங்களுடைய அந்த ஒரு திரை அனுபவமாக இருக்கட்டும், உங்களுடைய இசை அனுபவமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து எங்களுக்கு உங்களுடைய மேபி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட எங்களோட வயசாக இல்லை, பட் இருந்தாலும் இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இதை வந்து ரொம்ப அழகாக வந்து டிவைன் ஃபிலிம்னு நேம் பண்ணியிருக்கீங்க, Anantha அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நினைக்கும் போது சொல்லும் போதே ஆனந்தம் வருது, ஆனந்தமா இருக்கு, அனந்தம் ஆனந்தம் அப்படிங்கிற மாதிரி. சரி, ஆஸ் எ டிரெக்டரா சுரேஷ் சார் நீங்க சொல்லுங்க சார்.
Thank you. இவ்வளோ எங்களை பற்றி நல்ல நல்ல வார்த்தை பேசுகிறதுக்கு ரொம்ப thanks.
அது நீங்கள் கூட ஒரு டைலாக் சொல்லிகிட்டே இருக்கீங்க, God's Grace உங்களுக்குன்னு, அதுதான் எங்களுக்கும்.
அடடா.
ஸோ லைஃப்பில் நிறைய படம் பண்ணிட்டோம், அவரும் நிறைய, நானும் நிறைய, எல்லாம் God's Grace நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம்.
ஆ ஆமா, அஃப்கோர்ஸ்.
ஆனால் அந்த காடை பற்றி ஒரு படம் எடுக்கணுங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது எவ்வளோ பெரிய விஷயம். So we are doing a film by the grace of God, on God, by God,
About God.
about God. So இது வந்து ஆக்சுவலி பல சினிமா நமக்கு தெரியாமல் எங்கேருந்தும் வந்து அமையும். அது அப்படி தான் இந்த அமைஞ்ச படம் தான். Girish Krishnamurthy is the producer. Our producer கூட பேரை போட்டுக்கல, டைட்டிலில் டெடிக்கேட்டட் டு தான் போடுறாரு. ஆனால் அவ்வளோ பரம டிவோட்டி அவர்.
பக்தர். ஆ.
Is been அவர் ரொம்ப பாபாவோட ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னென்னா இந்த நவம்பர் டுவெண்ட்டி தேர்ட் இந்த வருஷம் அவரோட ஹண்ட்ரட் ஆனிவர்சரிங்கிறதுனால he wanted to make a film, dedicated film. So என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், இது வரைக்கும் சத்யசாய் பாபா மேலே படம் எதுவும் வந்ததில்லை. So he wanted to do something our film. அவர் எப்போவுமே ஏர்லி மார்னிங் அவருக்கு நாலே கால்களை எந்த மெடிடேட் பண்ணுற டைப் அவர். அவருக்கு ஒரு நாள் இவர் சினிமா எடுன்னு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வந்தது. ஸோ உடனே பண்ணலாங்கிற ஒரு தாட்டுக்குள்ளே வந்து யாரை வச்சு பண்ணலாம் யோசித்து என் பேர் வந்தது அவருக்கு. அது ச சந்தோஷமாக இருந்தது. இது மாதிரி ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் பண்ணுறீங்களா கேட்டாங்க. டெஃபினட்டாக சார், என்ன சொல்லுங்கள். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஆல் டிவோட்டிஸும் ஹாப்பியாக இருக்கணும், வெளியே புதுசாக அவுட் சைட் டிவோட்டிஸ் அவங்க பார்த்தாலும் இந்த ஃபீல் வரணும், ஒரு கதை ரெடி பண்ணுங்கள் சார், இது புதுசாக இருக்குது சார், இது கமர்ஷியல் சினிமாவும் இல்லை, ஆனால் கமர்ஷியலாக இருக்கணும், டாக்குமெண்ட்ரி வேண்டாம் எனக்கு, சத்யசாய் பாபா மாதிரி யாரும் ஆக்டும் பண்ணக்கூடாது அப்படி கிளியராக சொல்லிட்டாரு.
ஓகே ஓகே.
ஆனால் இருக்கணும், மியூசிக் இருக்கணும், ஆக்ஷன் கூட இருக்கலாம் அப்படின்னாரு.
ஆ
ஸோ ஒரு கமர்ஷியல் செட்டப்பில் அவர் இந்த மாதிரி டிவைன் ஃபீல் கொண்டு வரணும், அது எப்படி கொண்டு வருவீங்க நீங்கள் பாருங்கள் சொல்லி ஐடியா வச்சுட்டு போயிட்டார். இது என்னடா அது புதுசாக இருக்குது சார், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சொல்கிறாரே சார், சார் இதோ பண்ணலாம் சார், திங்க் பண்ணுங்க அப்படின்னாரு. புதுசாக இருக்குது ஐடியா கரெக்டு, பட் அவர் பெரிய மகான் சார், அவர் பகவான் சார், அவர் பல பேருக்கு அவர் மேலே பெரிய பக்தி உண்டு, அவ்வளோ டிவோட்டிஸ் அவருக்கு.
நல்லா
சார் சொன்னார், சரி சார் யோசிப்போம்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட கேட்டிருந்தேன், யார் மிச்சம் மியூசிக் பண்ணலான்னு கேட்டேன். அவருக்கு Deva சார் தான் அவருக்கு மைண்டில் வந்திருக்கு.
ஓகே,
ஓகே, ஸோ நம்ம காம்போ சந்தோஷம் சொல்லிட்டேன் சார், இந்த மாதிரி ஒரு படம் வருது, நம்ம நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம், நம்ம இந்த மாதிரி ஒரு படம் சார், ஆனந்தம் சந்தோஷம் அப்படின்னு அவர் டைலாக் சொல்லுவார் அவர் எப்போவுமே.
ஒரு கம்பேக் கொடுக்கலாம்.
வெரி குட் சார், எப்பவும் சொல்லுவார், ஒரு
எப்பவுமே ஒரு டைரக்டர்
ஓகே.
ஆனந்த காஃபி சாப்பிடுவோம், ஆனந்தமாக இருக்கீங்களா
ஓ
எப்பவுமே அந்த ஆனந்தம் மனந்தம் அதெல்லாம் சரி சரி.
சும்மா சொல்லுவார் அவர்.
பாரு, இப்ப நான் கூட அதான் சொன்னேன் பாத்தீங்களா?
ஆமாம் சொன்னீங்கல்ல நீங்கள் ஆனந்தம்
எப்படி ஒரு கனெக்ட். ஆனந்தம் கேட்கும் போதே ஆனா ஆனந்தமா இருக்கு, ஆனந்தம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆனந்தம்.
ஆ
ஸோ ஒரு ப்ராஜெக்ட் இந்த மாதிரி வந்து சரி என்னடா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது சொல்லி சும்மா அப்படி நைட்டு தூங்கி கார்த்தால மூன்றரை மணிக்கு எழுந்து முழிப்பு வந்துடுது. என்னடா பார்த்தா இந்த ஐடியா வந்துடுது எனக்கு, கட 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 அப்போயே புரிஞ்சு போச்சு, Baba is playing a role. ஒரு ஐடியா பண்ணினேன், இந்த ஐடியா சொன்னேன், அவர் பிடிச்சி போச்சு, எலாபரேட் பண்ணுங்க, எலாபரேட் பண்ணிட்டேன். உடனே Puttaparthi க்கு போய் அதை கதையும் சொல்லிவிட்டு ப்ரெசன்டேஷன் பண்ணிட்டு அவங்க ரத்னாகர் சார் இந்த மேனேஜிங் ட்ரஸ்டி ரொம்ப நல்லாயிருக்கு ப்ரொசீட்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு within three days we are ready with something.
அப்புறம் அதுக்கு கம்போசிங் பண்ணலாம் தான் ஃபஸ்ட்டு வேலை. சார்ட்டு வந்து கதை என்ன சார் இப்படி ஒரு கதை பிடிச்சிங்க அப்படின்னாரு. அஞ்சு அஞ்சு ஃபேமிலிஸு, அஞ்சு ஃபேமிலிஸுக்குள்ளே ஒரு ஒரு Miracles, அந்த மிரக்கல் எல்லாமே வித்தியாசமான மிரக்கல். ஆனால் கமர்ஷியல் செட்டப்பில் இருக்கும். ஒரு பிளேன் போய் முப்பத்தாயிரம் அடியில் ஒரு பிளேன் போகிறது, அங்கே டர்புலன்ஸ் வருது ஒரு மிரக்கல். பேங்க் ராபரியும் போது ஒரு மிரக்கல், கா காஷியில் ஒரு கதை, ஒரு க கேரளாவில் ஒரு கதை, இப்படியெல்லாம் ஒரு கல்கட்டாவில் ஒரு கதை, ஃபாரினில் ஒரு கதை, இந்த மாதிரி கதையெல்லாம் வச்சு ரொம்ப புதுசாக ஒரு மேட்டராக இருக்குது சார் இது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு ஆந்தம் சாங் வேணும்.
ஆ.
அது சார்கிட்ட வந்து அந்த கதை சொன்ன உடனே அவர் ஃபஸ்ட்டு அவர் சொன்னது அவரோட எக்ஸ்பீரியன்சஸ் வித் சத்யசாய் பாபா. சொல்லுங்கள் சார்.
ஓ
எனக்கும் சா Sai Ram சாய்பாபா மேலே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்னால் ஏதோ அதான் கீதையில் சொல்கிற மாதிரிமா, பலனை எதிர்பார்க்காது, உன் கடமை செய்.
Sai Ram கடமை
இது வந்து ஒரு என் மனசில் சின்ன வயசுலேருந்தே ஊறி போன ஒரு ரெண்டு கீதையோட வார்த்தை வாக்கியம்.
வாக்கியம்
நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, அதாவது ஒரு sixty three nineteen sixty three அப்போது என்னுடைய கிளாஸ் டீச்சர் பேர் வந்து சுதாகர். அவர் தான் கிளாஸ் டீச்சர். அப்போது அவர் ஒரு நாள் ஒரு பையன் ஈவினிங் என்னை கூப்பிட்றாரு. டேய் தேவநேசன், என் பேர் தேவநேசன் இல்லையா, தேவநேசன் இன்றைக்கி சாயந்தரம் எங்கள் வீட்டில் ஒரு பூஜை ஆரம்பிக்கிறோம், இன்றைக்கி வியாழக்கிழமை, ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கே இருந்துரு. சென்ட் தாமஸ் மவுண்ட் அவங்க வீடு, எங்கள் வீடு மயிலாப்பூர்.
ஓகே
வந்துட்டு வரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தப்லா வாசிப்பேன் அப்போல்லாம். அப்போ ஹார்மோனியம் கூட வாசிக்க தெரியாது எனக்கு, தப்லா வாசிப்பேன் நல்லா.
ஓகே
தப்லாவை எடுத்து சைக்கிளில் கட்டிக்கிட்டு இங்கேருந்து சைக்கிளை மிதிக்கிறேன். எங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட் அங்கே கிளம்பி அஞ்சு அஞ்சே கால் கிளப்பினா ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
மவுண்ட்டுக்கு
அஞ்சரை மணிக்கெல்லாம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதான் பஜன்.
பஜன்
பெரிய Sathya Sai Baba ஃபோட்டோ இருக்குது. ஆனால் எனக்கு சாய்பாபா மேலே நம்பிக்கை இல்லை, பகவான் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்போ எனக்கு தெரியாதுமா அந்த எயிட் ஸ்டாண்டர்ட் வயசு.
தெரியாது அந்த வயசுல.
எங்கள் கிளாஸ் டீச்சர் மேலே நம்பிக்கை.
ஓகே
ஏன்னா அங்கே போய் தப்லா வாசித்தா கொஸ்டின் கிஸ்டின் சொல்லுவார். நம்ம தான் படிப்பில் புலி கிளி மாதிரி புலி மாதிரி இருக்கோமே, அதனால ஏதாவது கொஸ்டின் ஆன்சர்
ஓகே நான் என்ன தெரியுமா சார் யோசிச்சேன், அங்க போய் வாசிச்சா ஏதோ ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்க்கு நமக்கு வந்து வாய்ப்பு வருமே அப்படி யோசிச்சிங்களோன்னு நினைச்சேன் நான்.
வா அப்படி இல்லை, எனக்கு வா மாஸ்டர் எதாவது மேட்ரு ஏதாவது கவனிப்பாரா, எக்ஸாமில் பாஸ் பண்ணிவிடுவோமா அப்படின்னு ஒரு ஆசை.
ஓகே ஓகே, அவரோட செல்ல பிள்ளைய மாறிடலாம்,
செல்ல பிள்ளையா மாதிரி வேலைகள்லாம் செஞ்சால், வீட்டு வேலை பால் வாங்குறது அதுக்கு செஞ்சால் பாஸ் பண்ணிடலாமே, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் நான் போயிட்டுருக்கேன் சைக்கிளில்.
கொஸ்டின் பேப்பர் எங்கேயாவது பார்த்துடலாம்.
அங்கே போனோடனே அஞ்சரை மணிக்கு பஜன் ஆரம்பித்தாங்க. ஒரு ஐம்பது அறுபது பேர் அங்கே அங்கேருந்து வந்திருந்தாங்க. நிறைய வெளியே பார்த்தா ஸ்கூட்டர் சைக்கிளெல்லாம் வந்தது. நானும் சைக்கிளில் போகிறேன், உள்ளே போனேன், வாசித்தேன். பாபா இருக்கார் என் இருக்கார், ஆனால் அவர் அவர் எனக்கு தெரியல.
புரியுது.
தபலா வாசிக்கிறேன், ஐம்பது பேர் பஜன் பாடுறாங்க. சுதாகர் மாஸ்டர் அங்கே இருக்கார், வேறு ஒருத்தர் ஹார்மோனியம் ஒன்று வாசிக்கிறாங்க. எல்லாம் எல்லாரும் பாடும்போது அந்த உச்சக்கட்டம் சொல்லுவாங்கள்ல, சத்யநாம் ஸ்பீடு வரும் இல்லையா ஒரு இடம், Sai Ram Sai Ram Sai Ram Sai Ram போகிறது அப்படியே ஸ்பீடு ஆகுது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமாம் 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 ஆமாம். ஹை பிச் ஆ டெம்போ.
தக்க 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 நானும் வாசிக்கிறேன், திங்க தக்க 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 திங்க தக்க தக்க தக்கன்னு வாசிக்கிறேன். அப்படியே வாசிட்டே இருக்கும்போது தப்லாவை நிறுத்திட்டேன்.
ஆ
அவங்க பாடிக்கிட்டு இருக்காங்க, நான் நிறுத்திட்டேன்.
ஆ ஆ
பார்த்தா அவர் ஃபோட்டோவில் இருந்து அப்படியே Thiru Neeru மழை மாதிரி கொட்டுதுமா. இதை நான் கண்ணால் பார்த்தேம்மா,
ஆ இந்த அற்புதம் வந்து நான் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கீங்க.
நான் பார்த்துருக்கேன் நான் பார்த்துருக்கேன் அதை சொல்லுவாங்க, நான் பார்த்துட்டேன். அப்படியே கொட்டுது. அப்போ தான் நான் தப்லாவை நிறுத்திட்டேன். நம்ம பாட்டு பாடிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும், எப்படி மே அப்படியே Thiru Neeru எப்படி கொட்டுறோம் அந்த பிரேமில் இருந்துமா உள்ளே இருந்து. அப்போ தான் ஓ ஒரு சக்தின்னு ஒன்று இருக்குது, ஒரு தெய்வம்னு ஒன்று இருக்குன்னு எனக்கு அந்த ஏஜ் டைம் தான்
ஸோ அதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டிவைன் எக்ஸ்பீரியன்ஸா சார்?
அந்த பீரியட். அதுக்கு முன்னாடி சாமியெல்லாம் அங்கேருந்து போகும்போது அவர் மேலே இல்லா நம்பிக்கை இல்லையே தவிர, நான் அங்கேருந்து முடிச்சுட்டு வரும்போது அவர் நினைப்பாவே வரேன்.
பாருங்க,
அப்போது இந்த படம் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது இல்லையா Deva, எனக்காக நீ வந்து மயிலாப்பூர்லேருந்து இந்த சென்ட் தாமஸ் மவுண்ட் வரைக்கும் சைக்கிளை மிதிச்சுக்கிட்டு வந்திருப்பிய, உன் பாதங்கள் எவ்வளோ வலிச்சிருக்கோம். ஏதோ வந்த வாசித்த, அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீ டென்த்து படிக்கிற வரைக்கும் வாசித்த. கடமை செய் பலனை எதிர்பார்க்காத மாதிரி உனக்கு இப்போ நான் பலன் தரேன்னு நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஆரம்பித்த அந்த அந்த பாபாவின் நம்பிக்கை எனக்கு இப்போ நிறைவேற்றிருக்கு. இதுக்கு வருஷம் கிழமை வயசு அதெல்லாம் இல்லை, உனக்கு நான் ஒன்று செய்ய போகிறேன், வெயிட் பண்ணு. இப்போது எனக்கு இந்த படம் நீ தான் மியூசிக் பண்ணுற. அது எவ்வளோ பெரிய பாக்கியமா, எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டர் இருக்கா தமிழில், தெலுங்குல, மலையாளத்தில், கன்னடத்தில் எவ்வளோ மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க.
என்ன பேர் பாக்கியம்.
அது நம்ம வந்து கிரீஷ் கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லி அவர் மூலமாக வந்து Suresh Krishna மனசு சார் மூலம் மனசில் புகுந்து Deva சார் மூலம் ஒரு ஃபைன் ஈவினிங் வியாழக்கிழமை அன்னைக்கு கம்போசிங், அதே குருநாள் அன்னைக்கு நான் கம்போசிங் ஆரம்பிக்கிறேன்.
ஓ சூப்பர், Very nice.
Sir வராரு, பாட்டு பாவிச்சி அவர்கள் எழுதுகிறாரு, ஒரு டியூன் போடுறேன், அவர் எழுதுகிறார். அன்னை நீயே தந்தை நீயே, பகவானே அன்னை நீயே தந்தை நீயே ஆசான் நீயே அகிலமும் நீயே. அன்னை நீயே தந்தை நீயே, அன்னை நீயே தந்தை நீயே, ஆசான் நீயே அகிலமும் நீயே, அப்படின்னு அந்த ராகத்தை எனக்கு கொடுக்குறார். பா விஜய் சார் அவர் வந்து சார் வந்து பா விஜய் அவர்கள் வந்து அற்புதமான வரியை தரார். சார் கேட்டார், இதுதான் பாட்டு, இதை அப்படியே டெவலப் பண்ணுங்க,
இது அந்த ஆந்தமா சார்?
இதுதான் அந்த ஆந்தம். இது என்னன்னா என்னுடைய ஆசை. அது என்னன்னா, இந்த ஆந்தம் பாபாவுடைய டிவோட்டிஸ் உலகத்தில் எவ்வளோ கோடி பேர் இருக்காங்களோ அவங்கெல்லாம் பாடணும். இந்த இந்த என்னோட ஆந்தத்தையும் அவங்க இப்போ ஆந்தத்தோட சேர்த்துக்கணும். உலகமே இந்த பாட்டு தெரிஞ்சிருந்தாவே அது பெரிய பாக்கியம், பூர்வ ஜென்ம பலன்.
கண்டிப்பா.
அது all credits goes to my director Suresh Krishna sir and Girish, அவர் தானே வருவார். அப்புறம் ரத்னாகர் சார், அவரும் அவரும் தானே இதுக்கு விதை அவர்.
ஆமா, கண்டிப்பா.
அதனால் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். இந்த பாட்டை பாடியிருப்பாருமா யார்? ஹரிஹரன் சார்.
ஓ
சின்மயி.
ஓ
ஹரிஹரன் பாடியிருப்பார், மனோ பாடியிருப்பார், சின்மயி, காயத்ரி, இந்தியில் வந்து குணால்,
ஓகே. ஓ ஓ
தமிழுக்கு விஜய் அவர்கள் பாட்டு எழுதியிருப்பாங்க, தெலுங்குல சாஸ்திரி அவர்கள் பாட்டு எழுதியிருப்பாங்க, ஹிந்தியில் மிஸ்டர் சமீர் சார் அவங்க பாட்டு எழுதியிருப்பாங்க. ஆஹா, இன்னொரு விஷயம், அதில் நடித்தவங்களை இவங்க பெருசாக நடித்தாங்க இப்படி நடித்தாங்கன்னு சொல்ல முடியாதுமா. ஆல் the artist அவங்க கேரக்டராகவே மாறிட்டாங்க. என்னம்மா நடிப்புமா, ஐயோ. இது பக்தி படம் தானே பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் சீனு, அந்த ராபரி, பேங்க் ராப், அதெல்லாம் வந்து பெரிய கமர்ஷியல் படம் மாதிரி படம் தெரியும் எடுத்துப்பார் சார். அவரை வச்சுட்டு சொல்லணும்னு இல்லை, பாவம் அப்படி இருக்கும் படம்.
ஆ, கண்டிப்பா.
பெரிய படம் சின்ன படம்லாம் இப்போ இல்லையே, அதனால் அதை சொல்ல மாட்டேன் நான். அப்படி இருக்கும் கமர்ஷியல், அவ்வளோ நல்லா இருந்தது. ஆல் கிரெடிட்ஸ் கோ டு எங்கள் டைரக்டர்.
அந்த ட்ரூத் அதுதான். That is, நம்ம வந்து படம் ஒரு மிரக்கல் வந்து எங்கே யாருக்கு எப்போ நடக்குங்கிறது தான் important. It happens.
Very true sir.
அவன் அவன் பேங்க்கில் ஒரு ராபரி நடக்கும்போது நடக்கலாம், Thirty five thousand ஃபீட்டில் நடக்கலாம், காஷியில் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் நடக்கலாம், ஒரு ஒரு பரதநாட்டியம் டான்ஸருக்கு ஒரு ஷோ போது நடக்கலாம், ஒருத்தருக்கு ஒய்ஃப் இறந்து போயிட்டும் மிரக்கல்னு சொல்லலாம்.
Correct.
அதெல்லாம் எப்படி how this divine hand அதனோட ஆன்சர்ஸு அதெல்லாம் வரும்போது நமக்கு சரி. அதுக்கப்புறம் காடு நீங்கள் சத்யசாய்பாபாவாக சொல்லலாம், இல்லை பகவான் சொல்லலாம், இல்லை நீங்கள் அல்லாஹ் சொல்லலாம், ஜீசஸ், யாரை வேணால் நீங்கள் அது it's is யூனிவர் அவர் எப்போதுமே Universal God தான். அவர் லவ் ஆல் சர்வ் ஆல் தான் அவரோட. ஸோ இங்கே இருக்கிற எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க இந்த படம் பார்க்குறாங்க, பாபாவோட பக்தமார் இது என் பாபா, என் பகவான், என் சுவாமி அப்படின்னு அதை ரசிப்பாங்க. வெளியில் பார்க்குறவனுக்கு இது என்னோட கடவுள் இதை இந்த மாதிரி மிரக்கல் பண்ணியிருக்கான், ஏன்னா அவனுக்கு லைஃப்பில் ஏதோ ஒரு இந்த மாதிரி ஒரு
பண்ணியிருக்காரு. ஆ,
அவன் நடந்திருக்கணும்.
இன்சிடென்ட் நடந்திருக்கும். So every ரிலேட், எங்கேயோ ஒரு இடத்துல ரிலேட் ஆகும்.
one can ரிலேட்.
ஸோ இந்த பாபா அவர் பார்த்த மிரக்கல் சொன்னார், எனக்கும் அந்த மாதிரி தான் அந்த ட்ராவலில் அவர் பாபா வந்து எதிர்பார்க்காம என் லைஃப்பில் வந்து one day met him. That is, நான் வந்து பிகினிங்கெல்லாம் இப்போ போ அவுட் சைடு தான் பார்த்துருப்பேன், டிஸ்டன்ஸில் தான் பார்த்துருந்தேன், சென்னையிலேயும் பாம்பேல.
ah
Puttaparthi ஃபஸ்ட் டைம் போனேன்.
எப்போ இந்த படத்துக்காக சார்? ஆ ஏன் ஓகே ஓகே.
இல்லை, டூ தௌசண்ட் நைன் எங்கள் படத்துக்காக. அப்போது நான் உட்காண்டிருக்கேன், ஒரு வீல் சேரில் வந்தார் என் பக்கத்தில். திடீர்னு என்னை பார்த்தாரு, பின்னாடி ஒருத்தர் போங்க அப்படின்னார் கிட்ட. நான் கிட்ட போனேன், பார்த்துட்டு தெலுங்கில் சொன்னார், ఇంత రోజు తర్వాత వచ్చావే, ఇప్పుడు దాకా ఎక్కడ ఉన్నావు, వచ్చేసావు కదా, ஓகே, இவ்வளோ நாள் எங்கே இருந்தேன், சரி வந்துட்டா இல்லையா,
ஆ
வந்துட்டு இருக்கேன்.
அது போகிறோம். இது என்ன மீனிங், என்ன சொல்கிறாரு தெரியல. ஆனால் அன்னைக்கு அந்த மீட்டிங் அதில் வந்துட்டா இல்லையா பாரு சொன்ன மீனிங்க்கு இந்த படம், இந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ எல்லாமே நம்ம வந்து லைஃப்பில் thank God thank God சொல்லிகிட்டு இருப்போம்.
சான்றாக அமைந்தது.
அந்த thank காடுக்கு எல்லாத்துக்கும் அர்த்தம் there is a God in every which way, every good things that happen.
ஒரு அர்த்தம்.
So இது வந்து சினிமாவாக வந்தது என்ன ஹைலைட்னா, நம்ம ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி இல்லை, ஒரு ரெகுலர் ஒரு ஃபுல்லாக எல்லாருக்கும்,
ஃபுல் லெங்த் மூவி
அதாவது அந்த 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 படத்தை பார்த்தா இன்னும் நிறைய டிவோட்டிஸ் அவரை நம்ப ஆரம்பிக்கும்.
Not only பகவான், எல்லாரும் மேலே கடவுள் மேலே நம்பிக்கை வரணும் நம்ம.
வரும். Maybe atheist may you know become a theist.
Correct, எல்லாம் ப கடவுள் மேலே நம்பிக்கை வந்துடும்.
நம்பிக்கை வரும்.
ஏன்னா நமக்கு வந்து அந்த டைமில் அது வந்து காடு சொல்ல மாட்டோம், ஆ டிவைன் ஹேப்பன் இப்படி சொல்லலாம். But there is something that is happening, some power is unseen power, அவ்வளோதான்.
சார் நீங்க இப்போ சொன்னீங்க Miracles சொன்னீங்க தெரியுமா? இப்போ நான் இங்க உட்காந்துருக்கிறது ஒரு மிரக்கல் தான். ஆக்சுவலி ஆக்சுவலி இது வந்து இந்த ஒரு செட்டப்ல நான் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. ஜஸ்ட் ஒன் ஹவர் பிஃபோர் எனக்கு சொன்னாங்க, நான் கிளம்பி வரேன். எனக்கு தெரியாது இது பாபாவை பத்தி எடுக்க போறேன்னு. எனக்கு வந்து மெய் சிலிர்த்துருச்சு உண்மையா.
ம்
நான் பாபா டிவோட்டி, நான் வந்து very very staunch Baba devotee. எங்க வீட்டுல எங்க அம்மாவும் நானும் இப்போ கூட அடுத்த மாசம் நாங்க ஷிரடி போறோம். Puttaparthi எல்லாமே நாங்க கும்பிடுவோம். நான் முதல் முதல்ல மூணு வயசுல பாலவிகாஸ், பாபாவுடைய பாலவிகாஸ்ல தான் நான் சேர்ந்தேன்.
ஆ
அவரோட ஸ்லோகம் ஒவ்வொன்றுமே டெய்லி இன்னைக்கு காலைல கூட கராக்கரை வசதி லட்சுமி பரம் மத்திய சரஸ்வதி கரம் கோவிந்த கோவிந்தா பிரபாதை கர லட்சுமின்னு சொல்லிட்டு அப்படிதான் எழுந்தேன் நான்.
ம்
இது மிராக்கள் தான்.
எனக்கு தெரிய கூட தெரியாது. இப்ப நான் எங்க அம்மா கிட்ட சொன்னா எங்க அம்மா அழுதுருவாங்க.
அப்படியாம்மா?
ஆமா சார்,
வா, இப்பவே உங்க கண்ணில் தண்ணி வருதாம்மா?
எனக்கு நீங்க ஒவ்வொரு சொல்லும் போது எனக்கு அப்படியே இதுவாகுது உண்மையா.
அடேங்கப்பா. வா, மனசார பகவானை நேசிக்கிறாங்க. அதனால தான் அவங்க அருளும் ஆசியும் எப்பவுமே பூரணமாக அமைஞ்சிருக்கு. அதாதம்மா, அதாவது
இல்லை, அது மகான் அவர் நினைக்கும் போது வந்துடும் சார்.
நினைக்கும் போது பகவான்
அது it's it's a it's a God. நம்ம நம்ம டச் பண்ணுறோம்ல, சோல் டச் பண்ணும் அது. So automatically tears roll down. Yeah, இல்லை, ஐஎம்சி நீ கொஞ்சம் காம் டவுன் ஆகிங்க. I just talk the film பற்றி நான் சொல்கிறேன். இதில் ஒரு ஆந்தம் சாங் வந்து இருக்குது, அஞ்சு பிட் சாங்ஸ் இருக்குது. ஆல் the bit songs தமிழில் ஹரிஹரன் சார் பாடியிருக்காரு. அஞ்சு மெயின் சாங் ஹரிஹரன் அண்ட் சின்மயி பாடியிருக்காங்க. தெலுங்கில் ஹரிஹரன் சின்மயி, பேக்ரவுண்டு சாங் அஞ்சு பிட் சாங் மனோ பாடினார். ஹிந்தியில் குணால்னு ஒருத்தர் all the background songs five bit songs and main singer is Hariharan. So ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு எங்களுக்கு த்ரீ லாங்குவேஜஸ் உள்ள செட்டப் கிடச்சிது. அந்த த்ரீ லாங்குவேஜஸை ஆல் ஆக்டர்ஸை வச்சு ஷூட் பண்ணது, டான்சர்ஸை வச்சு கலா மாஸ்டர் வந்து பியூட்டிஃபுல்லாக கம்போஸ் பண்ணாங்க. ஸோ ஒரு ஒரு ரிச் சாங்கு பார்க்கும்போது கேட்கும்போது சுகமாக இருக்கும், கேட்டுகிட்டே இருக்கலாம் அந்த பாட்டை. பிட் சாங்ஸில் இருக்கிற சார் பாடின அந்த எமோஷன், அந்த டியூன் எல்லாமே remarkable. So we have a film which is will touch the soul. அந்த மாதிரி ஒரு பாட்டுகள் தான். அண்ட் I am sure இந்த படம் வந்து எங்களோட பல படங்கள் பண்ணினோம், ஆனால் இதில் ஒரு தனி க்ளோஸ் டு our heart.
ஆத்மார்த்தமான ஒரு விஷயம்.
ஆமாம், க்ளோஸ் டு our heart.
Sir, நீங்க இப்போ இந்த அஞ்சு அந்த கதைகள் சூஸ் பண்ணிருக்கீங்களா, ஒரு ஆந்தாலஜி மாதிரியா சார்? கனெக்ட் ஆகுமா சார் எங்கேயாவது ஒரு இடத்துல?
And இல்லை இல்லை சம்ப இல்லை, பட் அந்தந்த கதையில் ஒரு மிரக்கல் நடந்திருக்கும். அப்புறம் எல்லாரும் ஒரு இடத்துல வருவாங்க. இந்த இது கனெக்ஷன் அந்த அனத்தாலஜி கதை கிடையாது. அஞ்சு different stories, everybody will come to Puttaparthi, they will all meet and share their stories. அங்கேருந்து it will go into another climax and end it.
ஆமாம்,
அவ்வளோ.
ஓ ஓகே ஓகே சார். இப்போ இந்த படம் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு டிவைன் ஹேப்பனிங் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா நிகழ்வு?
எல்லாமே மிரக்கல் தானே. எனக்கு இதுக்கு மேலே என்ன மிரக்கல் சொல்லுங்க? ஆ,
இல்ல இல்ல சொல்றேன் ஜெனரலா.
இதுவே பெரிய மிராக்கிள் போயிட்டு இருக்கு.
இன்டர்வியூ வரைக்கும் மிரக்கல் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா இதுக்கப்புறம் மிரக்கல் நடக்கும் சார்.
நடக்கும்.
அதாவது இவ்வளவு பண்ண தெரிஞ்ச பாபாக்கு இந்த படத்தை வந்து இந்த உலகெங்கும் அவருடைய கோடான கோடி மக்கள் இருக்கார்ல, அவருடைய பக்தர்கள் ஸ்தாபிச்சிருக்காங்க, அவங்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க அவருக்கு தெரியாதா? நம்ம எதுவுமே பண்ண
அதானே,
ஆமாம்.
தேவையில்ல, அதுவா நடக்கும் சார், அதுவா நடக்கும்.
அதுவும் அது மிராக்கிள் தான். ஆமாம், நமக்கு எல்லாருக்கும் தனித்தனியாக தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த எல்லாருக்கும் போய் சேர்றது வந்து நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு மிராக்கல் பண்ண.
ஆ சரி, we have ஒரு ப்ரொடியூசர் வந்து இதில் கமர்ஷியலாக பண்ணலை, இதில் காசு சம்பாதிக்கணும்னு பண்ணலை, பாபா வச்சு பிஸ்னஸ் பண்ண நினைக்கல.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவார் சார். கண்டிப்பா
அவர் அவர் வந்து இந்த படம் எல்லாருக்கும் ஒரு ஹண்ட்ரட் இதில் ட்ரிபியூட்டாக பண்ணுறாரு, டெடிகேட் பண்ணியிருக்காரு.
ட்ரிபியூட் மாதிரி
இது வரைக்கும் டைட்டிலில் கூட என் பேரை வந்து கிரியே டெடிகேட்டட் பை போடுங்க, ப்ரொடியூசர் போடாதீங்க. ஏன்னா நான்
இதுல கூட இந்த ஹார்ட் டச்சிங், அந்த heart touching film of divine experiences and everlasting peace.
ah அதான். ஸோ the whole film அந்த மாதிரி பண்ணும்போது there is nothing called commercial in it. ஏன்னா படம் வந்து எல்லாருக்கும் சேரணும், that's it. நீங்கள் பாருங்கள், சந்தோஷப்படுங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் இயர்ஸோட அந்த இதில் ஹண்ட்ரட் இயர் பர்த்டே ஆனிவர்சரியில் but celebration, I am pretty dedicating this film. இதில் என்னால் எங்களுக்கு என்னென்னா இந்த படம் நல்லா வரணும், அந்த அவரோட உள்ளே இருக்கிற பக்தி அண்ட் அவரோட லவ்வை வந்து எங்களால் எப்படி வெளிப்படுத்த முடியுமோ. But as a director, as a music director, நாங்கள் அது பேசிக் என்ன செலவு அதை நாங்கள் பண்ணி தான் ஆகணும். For us is a professional. படம் நல்லா இருக்குன்னுங்கிறதுக்காக நான் ஷூட்டிங் பண்ணினேன், ஆக்டர்ஸ் சைன் பண்ணேன். But everybody cooperated. Jagapathi Babu அங்கே, சுஹாசினி, எவ்ரிபடி கோஆப்ரேட்டட்ல எனி திங்ல அந்த படம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எடுத்துருக்க முடியாது. அண்ட் இன்றைக்கி ரிலீஸ்க்கு வந்துட்டுனா
எவ்வளோ நாள் எடுத்தீங்க? எப்போ எடுத்தீங்க சார் இது நான் கேட்குறேன்.
இப்போ தான் மே ஜூன் தான் இவர் வந்து பார்த்தார். என்ன ஆகஸ்ட் செப்டம்பர் முடிச்சிட்டோம்.
ஓ, இப்போதான். ஓகே
அக்டோபர் ஃபுல்லாக
ஓகே எவ்வளோ நாள் ஸ்கெடியூல் போயிருக்கும் சார்?
ஒரு ஷெட்யூல் ஹைதராபாத், ஒரு ஷெட்யூல் காஷி, ஒரு ஷெட்யூல் சென்னை, ஒரு ஷெட்யூல் கேரளா, ஒரு ஷெட்யூல் Puttaparthi, எல்லாம் அப்படி அப்படி போய் சுற்றி சுற்றி.
ஓகே
பட் வெரி கிராண்டாக இருக்கும்.
கிராண்டா.
நெவர் பிஃபோர் அந்த மாதிரி ஒரு க கலர் கதை நான் பண்ணல.
ஆமாம்,
ஸோ எனக்கு புதுசாக இருந்தது. I enjoyed it, அவ்வளோதான்.
சார், ஃபைனலி வந்து ஒரு கேள்வி சார். சார், உங்களுக்கு Deva சார் பண்ண பாடல்களில் உங்கள் படத்தில் வந்த பாடல் ஒன்று உங்களோட ஃபேவரட் அண்ட் மற்ற பாடல்கள் ஒரு ஃபேவரட், நீங்கள் சொல்லுங்கள்.
ரொம்ப கஷ்டம் சொல்கிறது.
இதுக்கு சொல்லட்டுமா? இதுக்கு பதில் நான் சொல்லட்டுமா?
சொல்கிறீங்களா? சொல்லுங்க
அவருடைய அடுத்த படத்துக்கு ஒரு பாட்டு ஒன்று பண்ண போகிறேன். அந்த பாட்டு தான் அவருக்கு பிடிக்க போகுது.
சார். இல்லை சார், எங்களுக்கு ஒரு பாட்டு வேணும் சார். நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க சார். நாங்கள் வந்து சார் பாட சொல்கிறாங்க இல்லை ஜாலியாக
இல்லை, எல்லாமே அந்த அந்த நேரத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணி பாடிகிட்டே இருப்போம் அவங்க. இப்போ பெண் புறா வந்து ரொம்ப ரசிச்சு கேட்டுகிட்டே இருப்பேன், நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அவர்கிட்ட. அண்ணாமலை அது பிடிச்சது, பாஷாவில் அந்த பேக்ரவுண்ட் பிட் சாங்ஸ் எல்லாம் பிடிக்கும் எனக்கு. ஸோ ஆஹாவில் முதல் முதல் பார்த்தேன். மலையாளத்தில் ஒரு கிளாசிக்கல் பாட்டு கண்ணன் மேலே போட்டிருப்பார், என்ன பியூட்டிஃபுல்லாக பா கம்போஸ் பண்ணார் அது. அந்த இவளுக்கு பா சித்ரா பாடினாங்க.
இந்த கிளாசிக்கல் சாங்
ஓகே
எல்லாம் எல்லாம் நல்லா எனக்கு மா Chiranjeevi sir. So every film every joy we had in every song. அது உள்ளே எங்களை என்ஜாய் பண்ணதுனால தான் வரும். பர்டிகுலர் சொன்னால் நான் பாக்கி எல்லா சாங்க்கும் நான் வந்து I'm doing இன்ஜஸ்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும்.
injustice பண்ணுற மாதிரியா இல்லை சார்?
ஏன்னா ஓகேம்மா
நீங்கள் you use சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிப்பீட்டடாக கேட்டே இருப்போம். அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா தான் சொல்
எல்லாம் சி நீங்கள் அது வந்து பர்டிகுலராக இது பண்ணவே கூடாது. இப்போ சுச்சுவேஷனல் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் வந்து நல்ல மூடில் இருக்கும்போது அந்த மாதிரி கே கேட்போம்.
வைப்ல இருக்க மாதிரி.
நிறைய பேர் வெற்றி நிச்சயம் வந்து பர்மனண்ட் ரிங்டோன் எல்லாருக்கும் எவ்வளோ பேருக்கு அது.
ஆமாம், ஏன்னா அவ்வளோ positivity அதில்,
motivation motive motivation.
ஆமாம், So எப்போ வேணுமோ அப்போ கேட்பீங்க நீங்கள்.
Motivation. ஆ
வெற்றி நிச்சயம் நல்ல பாட்டு இல்லைன்னு வேறு டைமில் கேட்கல, இந்த நல்ல பாட்டு இல்லை. It is a when mood is it will it will.
ah சரி சார், இப்போ இப்போ ரைட் now டக்குன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளாஷ் ஒரு பாட்டு சொல்லுங்க சார், பாடுவார் நமக்காக.
எனக்கு என்னையா
அதான் இப்போ பாடினார் அன்னை நீ
இது அன்னை நீயம்மா.
அஃப்கோர்ஸ் நம்ம இந்த Ananda
யாரை நினைத்தேன்.
ஆமா,
இதனோட இதனோட பிட் சாங்கில் ரொம்ப நல்லா இருக்கும் அது.
ஆ அது பாடுங்க.
யாரை நினைப்பே நெஞ்சிலே பாபா, யாரை நினைப்பே நெஞ்சிலே, யாரை நினைப்பே நெஞ்சிலே பாபா, யாரை நினைப்பே.
ஆஹா, அழகாக முடிஞ்சிருக்கு sir. So thank you very much sir.
Thanks.
Actually கண்டிப்பாக இந்த படம் வந்து இது வெற்றி பெறணும் அப்படிலாம் சொல்றதுக்கு பதிலாக இது மக்களுடைய மனசுல போய் நல்ல ஆழம் பதியணும்.
சொல்லவே கூடாது. ஆமாம்,
நீங்கள் சொல்ற மாதிரி அந்த ஆந்தம் வந்து எல்லாராலையும் பாடப்படணும், கேட்கப்படணும், ரசிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசையும் கூட.
அதுதான் அதுதான் எங்களுடைய.
ஸோ நானும் கேட்டுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் சார், உங்களுக்கு நான் சொல்கிறேன் sir.
sure sure, thank you thank you so much.
Thank you, நன்றி, நன்றிம்மா, நன்றி.
Thank you sir, thank you very much sir.